It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, Cook With Comali season 5ஓட இன்னைக்கு சண்டே எபிசோடு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சண்டே எபிசோடு ஸ்டார்ட் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கிளாரிஃபிகேஷனை வந்து அந்த சைட்லேருந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே சோகமான ஒரு விஷயத்தையும் வந்து அந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணதை பார்க்க முடிஞ்சுது. என்ன அப்படின்னா வந்து நேற்று எபிசோடு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சாட்டர்டே எபிசோடில் வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்கனெக்ஷன் இருந்தது. என்ன அப்படின்னா VTV Ganesh அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் இருந்திருப்பார், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் காணாமல் போயிருப்பார், கொஞ்ச நேரம் இருந்திருப்பார், காணாமல் போயிருப்பார். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்வாப்பிங் நடக்கும்போது நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வாப்பிங் நடந்திருக்கும். நேற்று வந்து சோயா வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ சோயா வந்து பார்த்திங்கன்னா கெமியை வந்து VTV கணேஷ்க்கு வந்து ஸ்வாப் பண்ணி விட்டுருப்பாங்க. அப்போ VTV Ganesh வந்து அந்த இடத்துல இருந்திருக்க மாட்டார். அவர் இருந்திருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி கூட வந்து நம்ம கமெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதை பற்றி இன்றைக்கி ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா VTV Ganesh கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்கே சார் போனீங்க, நேற்று வந்து இங்கே இருந்தீங்க, இப்போ வந்து திடீர்னு காணாமல் போயிட்டீங்க, எங்கே போனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா அவங்க சித்தி வந்து இறந்துட்டாங்களாம். ஸோ அந்த நியூஸ் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அந்த இடத்துல வந்து கிளம்பி போயிருக்காரு. ஸோ அது சின்ன வயசுலேருந்தே வந்து நம்மளை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ நம்ம போய் பார்க்கல அப்படின்னா அது வந்து தப்பாயிடும், அதனால தான் வந்து நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு சோகமான ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்திங்கன்னா VTV Ganesh அவர்கள் வந்து அந்த நேற்று எபிசோடில் வந்து ப்ராப்பராக அங்கங்கே இல்லாமல் இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் டே ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து ஷேர் பண்ணாங்க. ஸோ ஃபர்தராக வந்து இன்றைக்கி எபிசோடில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஏன்னா இந்த சீசனில் வந்து VTV Ganesh அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்குகளில் வந்து ஒரு முக்கியமான ஒரு என்டர்டெய்னராக வந்து அவர் இன்றைக்கி வரையும் வந்து இருந்துகிட்ருக்காரு. நிறைய பேரை சிரிக்க வச்சுட்ருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் நேற்று இல்லாதது வந்து நிறைய பேருக்கு ஈஸியாக வந்து தெரிஞ்சது. அதனால தான் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அதை கிளாரிஃபை பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கி எபிசோடில் வேறு என்ன நடக்குது, யார் வின் பண்ணுறாங்க, யார் வந்து எலிமினேட் ஆகுறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா Cook With Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.